இந்த ராஜேஸ்வரியோட சுயநலத்துக்காக நம்ம மல்லியை இப்படி ஒரு நிலைமைக்கு கொண்டு வருவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. இந்த வீட்டுக்குள்ளே இழந்ததெல்லாம் மீட்கணும்னு ஒரு பக்கம் இந்த ராஜேஸ்வரி போராடிட்டு இருக்கிறதும், எப்படியாச்சும் விஜயை அடையணும்னு துடியாக துடிச்சிட்டு இருக்கிற இந்த ரேணுகாவுக்கு மத்தியில் நம்ம மல்லிக்கு மலடின்னு இப்படி ஒரு பேர் வந்துடுச்சுங்க. கண்டிப்பாக இதை நினச்சி நம்ம விஜய் வந்துட்டு என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு கொஞ்சம் கூட புரியலைங்க. ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே எந்த ஒரு தப்பும் துரோகமும் பண்ணாமல் உண்மையான மனசுக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கிறது நம்ம மல்லி மட்டும்தான். ஆனால் மல்லிக்கு இப்படி ஒரு நிலமை வந்ததும் கண்டிப்பாக யாராலுமே வந்துட்டு எடுத்துக்க முடியலைங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் இந்த ராஜேஸ்வரி இல்லாத பொல்லாத்தெல்லாம் சொல்லி விஜய் உங்கள் பொண்டாட்டிக்கு வந்துட்டு மல்லடி இருக்குது, ஏன்னா அவளால் வந்துட்டு இந்த ஒரு ஜென்மத்தில் குழந்தை பெற்றுக்கிற பாக்கியமே கிடையாது, அப்படி இருக்கிற போது எதுக்கு இப்படி ஒரு பொண்டாட்டி உனக்கு தேவையா? உனக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரேணுகாவே வந்துட்டு உயிரோடு இருக்கா, அப்படி ரேணுகாவை பிடிக்கலன்னா ரஞ்சிதா இருக்கா, மற்றபடி வந்துட்டு இந்த மல்லி கூட தான் நீ வாழணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே நாங்கள் இருக்க போகிறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்லி பிளாக்மெயில் பண்ண போகிறாங்க. இதுக்கு இந்த ஒரு உண்மை கேட்டதும் நம்ம விஜயும் மனசோடைய போகிறாங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக என்கிட்டயே மல்லி நீ இந்த ஒரு உண்மையை மறைச்சிருக்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம விஜய் கிட்ட நம்ம மல்லி எந்த ஒரு பொய்யும் சொன்னதா சரித்திரமே கிடையாது. ஆனால் இந்த ஒரு சூழ்நிலையில் இப்போ நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே பொய்யாக தான் வந்துட்டு இருக்குமோன்னு நம்ம விஜய்க்கு ரொம்பவே வந்துட்டு மனசு உடஞ்ச ஒரு நிலைமையில கேள்விக்குறிய நின்றுட்டு இருக்குங்க. இந்த ராஜேஸ்வரி நினச்சதையெல்லாம் சாதிக்கணும், அதுக்கு சரியான ஒரு சந்தர்ப்பம் வரட்டுன்னு காத்துட்டு இருந்தா. ஆனால் இப்போ இந்த ஒரு நேரமும் இந்த ராஜேஸ்வரியோட சுயரூபத்துக்காக நம்ம மல்லியை வந்துட்டு இழக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. கண்டிப்பாக எப்படியாச்சும் வந்துட்டு இந்த மனோகரன் இந்த ராஜேஸ்வரிக்கு ஒரு முடிவு கட்டணும். அதே சமயம் இந்த ரேணுகாவே கிடையாது இது சுடர் அப்படின்றதுக்கும் ஒரு முடிவு கட்டணும்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்குங்க. ஏன்னா இந்த விஜய் வந்துட்டு எது உண்மை எது பொய்ன்னு தெரிஞ்சுக்காம அவசரப்பட்டு சுயநலத்துக்காக இந்த ராஜேஸ்வரி சொல்கிற பொய்யை உண்மை நினச்சிக்கிட்டு மனசு உடைய போகிறாங்க. ஆனால் மல்லிக்கு வந்துட்டு குழந்தை பாக்கியமே இல்லைனாவும் பிரச்சனை இல்லை, வெண்பா தான் மல்லியோட புள்ள, வெண்பாவை வந்துட்டு அவள் பத்திரமா பார்த்துக்கிட்டா சந்தோஷமாக பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்னு பதில் சொல்லுவான்னு ரொம்பவே எதிர்பார்த்தங்க. ஆனால் இப்படி வந்துட்டு ஒரு முட்டாள்தனமான காரியத்தை நம்ம விஜய் பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. இந்த ராஜேஸ்வரிக்கு இப்போ ரொம்ப நல்லாவே சாதகமாக மாறிடுச்சு. ஏன்னா பல நாள் திருடன் ஒரு நாள் வந்துட்டு எப்படியும் சிக்குவான்ற உண்மை எல்லாருக்குமே தெரியுங்க. இந்த ராஜேஸ்வரி ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் மல்லி மேலே வீண் பழி போட்டு இந்த சீக்ரெட்டாக கம்பெனி வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறேன் மல்லி பிரான்ச்சு அப்படின்ற ஒரு பேரை வந்துட்டு சொன்னதுமே இந்த சுடர் தான். ஆனால் மல்லி மேலே அந்த ஒரு பழி விழுந்தது எல்லாமே வந்துட்டு இந்த ராஜேஸ்வரியோட சூழ்ச்சி தாங்க. ஆனால் இப்பயுமே பார்த்தீங்களா நம்ம கெட்டவங்க மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க நல்லா. நம்ம மல்லி எவ்வளவோ வந்துட்டு நல்லது பண்ணியிருக்காங்க. ஆனால் மல்லிக்கு மட்டும் ஏன் தான் இப்படி ஒரு நிலமை அமையுதுன்னு கொஞ்சம் கூட புரியலைங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் இந்த ஒரு உண்மையை விஜய்க்கு தெரியப்படுத்தி கழுத்தை பிடிச்சி இவங்களை வெளியே அனுப்பணும்னு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.